வணக்கம் நண்பர்களே, welcome to the power of universe. இன்றைய பதிவில் நாம் குரோன் சக்ரா, அதாவது சகசிராரா சக்கரத்தை பற்றி பார்ப்போம். சகசிராரா சக்கரம்னா மனித உடம்புல எட்டாவது சக்கரமா பார்க்கப்படுது. இந்த சக்கரம் தான் எல்லாத்துக்குமான முதன்மையான சக்கரம். எப்படி வந்து குரு சக்கரம் ஆக்னா சக்கரத்தை வந்து நிர்வகிக்குதுன்னு சொல்லணும், அதே மாதிரி இந்த குரு சக்கர சக்கரத்தையே நிர்வகிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சகசிரார சக்கரம் தான். சகசிரார சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா உச்சந்தலையில இருக்குது. அது நம்ம குழந்தை பிறந்த உடனே உச்சநிலையில ஒரு இடத்துல நம்ம சாஃப்டாக இருக்கும். அந்த இடத்துல வந்து போக போக அது வந்து முடியும். அந்த சாஃப்டான இடத்துல இருக்கிறது தான் வந்து சகசிரா சக்கரம் தாங்க. அந்த இடத்துல தான் வந்து பிரபஞ்ச சக்தியை வந்து நமக்கு வந்து பெற முடியும். குழந்தையா இருக்க சொல்ல அந்த சக்தி நமக்கு நேரடியாக கிடைக்கிறதுக்காக அந்த இடம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம வளர வளர அந்த இடம் வந்து அப்படியே க்ளோஸ் ஆகிடும். மூலாதார சக்கரத்தில் துவங்குற குண்டலினி சக்தி வந்து சகசிரார சக்கரத்தில் தான் வந்து முடிவடையும். சகசிரார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம தான் என்ற உணர்வு வந்து அழிஞ்சு, நான் என்ற உணர்வு அழிஞ்சு நாம் என்ற உணர்வு பிறக்குது. எல்லா ஜீவனும் ஒன்று தான். இந்த பிரபஞ்சத்தை ஆற்றலோட சேர்ந்த ஒரு எல்லாமே நம்ம இணைக்கப்பட்டிருக்கோன்ற சூட்சமத்தை அவங்க புரிஞ்சுப்பாங்க. சகசிரார சக்கரத்தில் அது ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து யாராலுமே துன்பம் கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே அந்த எந்த பற்று போயிடும். ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து அது எதற்காக நடக்குதுன்னு அவங்களுக்கு அந்த புரிதல் ஏற்பட்டோம். சகசிரார சக்கரத்தை தான் வந்து பீனியல் கிளான்னு சொல்லுவாங்க. பீனியல் கிளான்ல தான் அந்த சுரப்பி போட வரது தான் வந்து அமிர்தம் வருதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஒன்ஸ் சகசிரார சக்கரம் ஆக்டிவேட் ஆயிட்டுன்னா உங்களுக்கு வந்து அந்த பீனியல் கிளான்ல இருந்து உங்களுக்கு வந்து அந்த அமிர்தம் சுரக்க ஆரம்பிச்சு அது வந்து காயக்கல்பம் பண்ண எப்படி உடம்பு இதை மாறுக்குமோ அதுக்கேற்ற மாதிரி உங்க உடலையும் கட்டுப்போ நல்லா ஆரோக்கியமாக எடுத்துப்போம், மனசையும் நல்லா ஆரோக்கியமாக வச்சுப்போம். இது வந்து டேரெக்டாக பார்த்தீங்கன்னா சப்கான்ஷியஸ் மைண்டோட, அதாவது ஆழ்மனதோட கனெக்ட் ஆனது. நீங்கள் நினச்சதை வந்து நினச்சிடும் விதத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த இதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா உங்கள் மனசு செம்மையாயிடும். நீங்கள் சொல்கிறது எல்லாமே மந்திரமாகும். நீங்கள் என்ன சொன்னாலுமே அது பலிக்கும். இருபதாம் திரும்ப திருமணத்தில் வந்து நெற்றி கண் குறிப்பிடுவார். ஆழ்மனதின் நுழைவாய் நோய் இதை சொல்வார். இந்த பயணி கிளான்லேருந்து நம்மளுக்கு அமிர்தம் சரபன்றதெல்லாம் இந்த அறிவியல் ரீதியில் வந்து மினட்டோனின்னு சொல்லுவாங்க. எனக்கு சொல்கிற அந்த சுரப்பி பேர் தான் மெலட்டோனின்றோம். இது வந்து இதயத்துக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும் இந்த சுரப்பி. சகசிரார சக்கர சீராக என்னன்னா உங்களுக்கு வந்து எந்த விஷயத்துமே நீங்கள் பதட்டமே பண்ண மாட்டீங்க. எல்லாத்துலேயுமே அமைதியாக இருப்பீங்க, அமைதியாக இருப்பீங்க. ஒரு விஷயத்தை வந்து நடக்கும் நம்புனீங்கன்னா அது நடந்துடும், நம்பிக்கை வைப்பீங்க, நன்றி உணர்வோடு இருப்பீங்க. எல்லா ஜீவனிடமும் அன்பு காட்டுவீங்க. அதுதான் இந்த சகசிரார சக்கரத்தோட முக்கியமான பண்பு. இது நிர்வகிக்கிற உறுப்புகள் மெயினான்னு பார்த்தீங்கன்னா மூளை, தலை, கண்கள் மற்றும் காதுகள், எலும்பு, தசை மற்றும் ஸ்கின் ச சருமத்தினா கூட இந்த சக்கரம் தான் வந்து நிர்வகிக்கிறது.
அந்த விசிட் சக்கரம் வரைக்கும் வந்து நம்ம வந்து நல்லா மெடிடேஷன்ஸ் இல்லை இது யோகாசனம் பண்ணி நம்ம வந்து அதை வந்து சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணலாம். ஏன்னா வந்து அது இல்லாமல் வந்து ஏதாவது ஒரு பஞ்சபூதமின் கட்டுப்பாட்டில் வந்தோம். நம்ம இந்த ஆகன சக்கரம், குரு சக்கரம், சகசிரார சக்கரம்லாம் வந்து எந்த பஞ்சபூதம் அடிப்படையிலையும் வராது. ஸோ இதை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னா நம்ம மனசை ஃபஸ்ட்டு ஒருநிலைப்படுத்தணும். ஏன்னா நீங்கள் கடும் தவம் புரிஞ்சு ஃபஸ்ட்டு இருக்க அஞ்சு சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணிடலாம். ஆனால் லாஸ்ட் மூணு சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணோம்னா மனசு ஒருநிலைப்படணும். அது வந்து மனசை நிலைப்பட்டுட்டா நீங்கள் வந்து ஆவின சக்கரத்தையும் குரு சக்கரத்தையும் கூட ஆக்டிவேட் பண்ணிடலாம். இந்த வாயுவை ஏற்றி நீங்கள் வாசி மூலியமாக பழகிட்டீங்கன்னா அதை ஆக்டிவேட் பண்ணிடலாம். அந்த சகசிரா சக்கரத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணோன்னா இங்கே வந்து நன்றி உணர்வோடு இருக்கணும். உங்களுக்கு ஒரு சின்னதாக எது நடந்தாலும் அதுக்கான அப்படியே மன நன்றி உணர்வோட நீங்கள் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த சகசிர சக்கரம் ஆக்டிவேட் ஆகும். வள்ளலார் சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா அன்பு ஒன்றை வச்சு தான் நம்ம வந்து இரவா நிலையை அடைய முடியும். அதுதான் இந்த சக்கரத்துக்கான மெயின் பண்பு பார்த்தீங்கன்னா நன்றி உணர்வு, அன்பு. இதை இல்லாமல் இதை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணவே முடியாது. ஸோ அந்த காலத்துலலாம் வந்து தவம் செஞ்சு நிறைய சித்தி பெற்றாங்க, அவங்கெல்லாம் கூட இந்த நன்றி உணர்வு அன்பு இல்லைன்னா இந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணியிருக்க முடியாது. இதை இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் மட்டும்தான். அதுதான் அதனால தான் வந்து அவர் யாரும் அறியாத உன்னத நிலை, அதாவது பிரபஞ்சத்தோடு கலந்துட்டார். இந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த அதாவது தீதும் நன்றும் பிறர் தரவாரா அதோட பொருளை உணர்ந்து நீங்கள் வாழ்வீங்க. உங்களோட நன்மையோ கெட்டையோ அதை உங்களால் மட்டும்தான் தந்துக்க முடியுன்றதை உங்களுக்கு நல்லா புரிஞ்சும். சரி, இது சரியாக ஆக்டிவேட் ஆகலாம். நான் இந்த சக்கரை சாதா சக்கரை சரியாக ஆக்டிவேட் ஆகலாம். என்னென்ன உடல் அறிகுறிகள் இருக்கும் பாருங்க. இது வந்து மெயினாக வந்து நரம்பு மண்டலத்தில் நிறைய பிரச்சனை கொடுக்கும். தலைவலி, தூக்கமின்மை, மறதி சார்ந்த நோய்கள், தைராய்டு கோளாறுகள், அட்ரினல் கோளாறுகள், எப்பவுமே வந்து ஒரு அசதிமையான உணர்வு அதெல்லாம் இருக்கும். இதோட மன அறிகுறி பார்த்தீங்கன்னா தெளிவற்ற சிந்தனை போக்கு, எதிலுமே வந்து தீர்க்கமான முடிவெடுக்க முடியாமல் இருக்கிறது, பிறர் மீது அவ நம்பிக்கை, பிறர் மீது வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது, எதிர்மறை எண்ணங்கள், ஊக்கமின்மை, அதீத பயம், எதை எடுத்தாலும் மன அழுத்தம், இதெல்லாம் வந்து இதற்கான மன அறிகுறிகள். நம்ம மற்ற சக்கரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வந்து ஃபைவ் டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணி அதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பார்ப்போம். ஆனால் இந்த சக்கரத்துக்கு நீங்கள் அதை பண்ணாலுமே வந்து வேறு சில டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணால் தான் வந்து இதை வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். ஸோ நம்ம அந்த ஃபைவ் டெக்னிக்ஸில் ஃபஸ்ட் ஒன் வந்து யோகாசனம் வரும். அதே மாதிரி செகண்ட் எசென்ஷியல் ஆயில் வரும். தேர்ட் வந்து அஃபர்மேஷன்ஸ், ஃபோர்த் ஒன் அது food diet, food habits, fifth one வந்து நம்ம பேசிக் ரூல்ஸ் பார்ப்போம். ஸோ இதோட யோகாசனமும் எசென்ஷியல் ஆயிலும் ஏன்னா ஆக்ன சக்கரத்துக்கும் குரு சக்கரத்துக்கும் என்ன யூஸ் பண்ணுமோ அதே தான். நீங்கள் அந்த பதிவை பார்த்து அதுக்கான யோகாசனத்திலும் எசென்ஷியல் ஆயில் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் இந்த சக்கரத்துக்கான அஃபர்மேஷன் சொல்லிட்டு இதை வந்து மனசை கட்டுப்படுத்தி எந்த உணர்வோட அதை ஆக்டிவேட் பண்ணலாம்ன்ற டெக்னிக் மட்டும் சொல்கிறேன். இந்த சக்கரத்துக்கான அஃபர்மேஷன்ஸ். பிரபஞ்ச பேராற்றல் என்னுள் நிறைந்திருக்கிறது. என் மனம் பற்றுகளை கடந்து நிற்கிறது. நான் என்ற சிந்தனை நிலையிலிருந்து என் மனம் விடுபட்டிருக்கிறது. சுற்றியுள்ளவர்களிடம் நான் பரிவோடும் அன்போடும் நடந்து கொள்கின்றேன். நிலவும் சூழல்களை ஏற்கும் பக்குவத்தோடு இருக்கின்றேன். என் மனதில் அமைதி நிறைந்திருக்கிறது. நான் தெளிவான சிந்தனையும் விசாலமான மனதையும் கொண்டிருக்கிறேன். நான் தீர்க்கமாக சிந்தித்து முடிவுகளை எடுக்கிறேன். எப்பொழுதும் ஊக்கத்துடன் இருக்கிறேன். இந்த அஃபர்மேஷன்ஸ்லாம் நீங்கள் டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் மார்னிங் ஏஞ்ச உடனே வந்து ஃபைவ் மினிட்ஸ் சொல்லிட்டு மற்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நீங்கள் பாருங்கள். அந்த இதை ஆக்டிவேட் பண்ண சில பேசிக் ரூல்ஸ்ன்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து காலைல அந்த சூரிய வெயில தினமும் கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்க. இயற்கையான சூழலில் வந்து தினசரி நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க. ஆசன பயிற்சி, மெடிடேஷன்ல டெய்லியும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களின் உச்சந்தலை வழியாக நான் சொன்னேன் அந்த பாந்த பூர்வ சொல்ல ஒரு இடம் வந்து லேசாக இருக்கும்ட்டு அந்த இடத்து வழியாக உங்களுக்கு வந்து பிரபஞ்ச ஆற்றல் உங்களோட உடல் முழுவதும் பரவுற மாதிரி நீங்களே வந்து மனக்கண்ணாலும் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. சகஸ்ரார சக்கரத்தை வச்சு தியானம் பண்ணுங்க. இதற்கான ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்தீங்கன்னா நைன் சிக்ஸ்டி த்ரீ ஹெர்ட்ஸ். யூடியூப்ல போய் நைன் சிக்ஸ்டி த்ரீ ஹெர்ட்ஸ் மியூசிக்னு போட்டிங்கன்னா இதற்கான மியூசிக் இருக்கும். அதை ஏதாவது ஒன்று டவுன்லோட் பண்ணி வச்சு அந்த மெடிடேஷனை ஃபாலோ பண்ணுங்க. அந்த மியூசிக் போட்டு அந்த மெடிடேஷனை ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கான ஃபுட் ஹேபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இயற்கையாக கிடைக்கிற ஏதோனா நீங்கள் வந்து இதுக்கான ஃபுட் ஹேபிட்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இயற்கை சார்ந்த தெரிந்ததானா வந்து இதுக்கு சாப்பிடணும். ஃபாஸ்டிங்காக இருக்கீங்கன்னா இது வந்து நம்ம ஈஸியாக ஆக்டிவேட் பண்ணலாம். மந்த்லி ட்வைஸ் வந்து ஃபாஸ்டிங் இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ஈஸியாக ஆக்டிவேட் பண்ணலாம். யோகான்ற ஒரு யோகா பயிற்சி இருக்குது. அதை நம்ம பண்ணோம்னா வந்து நம்ம தேவையை ஆக்டிவேட் பண்ணலாம். பினல் கிளாண்டியுமே வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம். ஸோ அந்த திருவிழா இதை வந்து நிறைய விதமாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதை வந்து நான் எஃபெக்டிவான ஒரு டெக்னிக்கை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சுங்க. அது வந்து உங்கள் புருவ மத்திக்கு நேராக விளக்குறி இருக்க மாதிரி பார்த்துக்குது. ரெண்டு அடி டிஸ்டன்ஸ் விட்டு நீங்கள் அந்த உட்காந்து உட்காந்து அந்த புருவ மத்திக்கு நேராக அந்த ஒளி தீபம் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு இருட்டான அறையில் ஏதாவது நீங்கள் பண்ணலாம். அதை அந்த அந்த கண்ணை இமை இமைக்காமல் வந்து அந்த ஒளியே வந்து நீங்கள் உற்று நோக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் பண்ணுங்க. டென் மினிட்ஸ் பண்ணீங்கன்னா உங்கள் கண்ணில் இருக்கிற இருந்து தண்ணீர் வந்து தண்ணீர் வந்து வடியும். அவன் முடிஞ்ச பேருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஒளியே வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
இதை நீங்கள் கண்டினியூஸாக ஒன் வீக் ஃபாலோ பண்ணீங்க, ஒரு டென் மினிட்ஸ் ஃபாலோ பண்ணீங்கன்னாவே உங்கள் மனசு வந்து ஈஸியாக உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அந்த விளக்கை நீ அந்த விளக்குடி நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா மனசு வந்து தேவையான சிந்தனையிலேருந்து விடுபட்டு அந்த ஒளியில மட்டுமே ஐக்கியமாயிடும். அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பீனியல் கிளாண்டை சுற்றி உள்ள அந்த நச்சுத்தன்மையெல்லாம் விலக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப கண் பயிற்சி, இந்த பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா கண் குறைபாடு வீயுமே சரி பண்ணும். அதாவது உங்கள் பார்வைத்திறனை வந்து அதிகரிக்கும். இந்த யோகாவை ஒரு டென் மினிட்ஸ் பண்ணிட்டு ஒரு கண்ணை மூடி வந்து ஒரு வந்து ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் இல்லை தேர்ட்டி செகண்ட்ஸ் கண்ணை மூடி அப்படியே இருந்தேன். நீங்கள் அந்த ஒளியை பார்த்து தியானம் பண்ணிட்டு இருந்தீங்கள, அந்த ஒளி வந்து வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த கண்ணை மூடினா அதை கிளியராக தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் வந்து ஒரே இடத்துல நிற்காது. அதை ஃபோக்கஸ் பண்ணி உங்கள் பூர்வ மத்தியில் அதை வந்து நிற்க வைக்க ட்ரை பண்ணுங்க. அது கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்கள் அதை ஃபாலோ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து ஒரு டைமுக்கு வந்து அந்த பூர்வ மத்தியில் வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் ஆகி நின்றோம். ஸோ அதை நீங்கள் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை ஃபோக்கஸ் ஆகி நீங்கள் சொல்ல அதை நீங்கள் விட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் கண் விழி இரண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ மத்தியை நோக்கி இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் திருமூலர் ஃபோட்டோ இந்த அதாவது பாபாஜி ஃபோட்டோலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த பொசிஷனில் தான் வந்து கண் விழியை திருப்பி வச்சுருப்பாங்க. அதை தான் வந்து சாம்பவி முத்ரான்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ப்ராக்டிஸையும் நீங்கள் சேர்த்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அந்த பிட்யூட்டரி கிளாண்டை சுற்றி உள்ள அழுக்கு நச்சுத்தன்மையை, ஹைப்போதாலமஸ் கிளாண்ட் சுற்றி உள்ள அந்த அழுக்கு நச்சுத்தன்மையை, பீனியல் கிளாண்ட் சுற்றி உள்ள அழுக்கு நச்சுத்தன்மையெல்லாம் ஈஸியாக வந்து நீக்கிடலாம். ஸோ இது இந்த ப்ராக்டிஸ் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆகும். பட் ஆனால் வந்து உங்களுக்கு அந்த பிரபஞ்சத்தை கூட அது கனெக்ட் ஆகணும்னா பைனியல் கிளாண்ட் ஃபுல்லாக ஆக்டிவேட் ஆகும். அதுக்கு வந்து நம்ம அந்த ப்ராக்டிஸ் வந்து அதை வந்து அதில் இருக்கிற நச்சுத்தன்மை நீக்குமே தவிர அதை ஆக்டிவேட் பண்ணணும்னா பைனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் பண்ணணும்னா அதுக்கு வந்து ஒரு சில கரண்ட் கொடுத்த மாதிரி ஒரு உணர்ச்சிக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். அது ஆக்டிவேட் பண்ணுற உணர்ச்சிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நன்றி உணர்வோடு இருக்க உணர்ச்சி, அதே மாதிரி அன்பு அன்பு நிறைந்த உணர்ச்சிகள், இது ரெண்டுமே மட்டும்தான் வந்து அந்த பைனியல் கிளாண்டுக்கு கொடுக்குற ஒரு மின்சாரம் மாதிரி. அதை கொடுத்தாதான் அது ஆக்டிவேட் ஆகும். ஸோ சப் நன்றி செலுத்துறது வேற, நன்றி உணர்வோடு இருக்கிறது வேற. ஸோ நான் இங்கே சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நன்றி உணர்வோடு இருக்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் ஒரு இன்டர்வியூ போயிட்டு இருக்கீங்க, உங்கள் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. ஆனால் நீங்கள் வந்து அந்த இன்டர்வியூ பர்சனுக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணணும். அப்போ நீங்கள் வந்து அங்கே போகிற வழியா அதுக்கிட்ட வந்து ஒரு மொபைல் ஃபோன் வாங்கி நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணிடுவீங்க. அவங்களுக்காக போய் சேர்ந்துருது, உங்களுக்கு வந்து அந்த வேலை கிடைச்சிருது. நீங்கள் அதனால வந்து ஒரு நல்ல ஹாப்பியான லைஃப் வந்து வாழ்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதில் வந்து நீங்கள் வந்து ஃபோன் கொடுத்தவரை வந்து பெருசாக வந்து எடுத்துக்கொண்டு எடுத்துட மாட்டீங்க. என்ன அவர் யாருக்கு யார் ஃபோன் கிட்ட கொடுக்க போகிறாங்கன்ற மனப்பான்மையோட இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவர் ஃபோன் கொடுக்கலன்னா என்ன ஆயிருக்கும் உங்களுக்கு? அதை வந்து கம்யூனிகேட் பண்ணியிருக்க முடியாது, உங்களுக்கு வேலையே கிடைச்சிருக்காது. இப்போ நீங்கள் சம்பாதிக்கிற காசு இல்லாமல் கூட போயிட்டுருக்கலாம், வேறு மாதிரி கூட இருந்தாலும் அந்த மாதிரி யோசிச்சு இந்த இந்த நிலைப்பு வந்து இப்போ கொண்டு வரதுக்கு நீங்கள் காரணம்ன்ட்டு அவங்க வந்து நன்றி உணர்ச்சியோடு இருக்கணும். நன்றி உணர்ச்சியோட நன்றியை வெளிப்படுத்தணும் நீங்கள். அதாவது அவர் அதை செய்யலைன்னா உங்களுக்கு என்னெல்லாம் நடந்திருக்கும் நினச்சி பார்த்து நன்றி உணர்ச்சியை சொல்லணும். இது வந்து சின்ன எக்ஸாம்பிள் தான். இதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன். ஒவ்வொரு விஷயத்துக்குமே நான் வந்து நீங்கள் நன்றி உணர்ச்சியோடு இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டுமே வந்து அன்பாக காட்டணும். நான் அன்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைனல் கிளாண்ட் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய டூல் அது. அன்பு காட்டுறதுன்னா வந்து மனப்பூர்வமாக அன்பு காட்டணும். எதையுமே எதிர்பார்க்காம நீங்கள் அந்த அன்பை காட்டணும். வள்ளலார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வாழ்ந்தார். அதனால தான் வந்து அவர் அவர் யாரும் சாதிக்க முடியாத மரணமில்லா பெருவாழ்வை வந்து அடைந்தார். இந்த பிரபஞ்சத்தோடய ஐக்கியமாயிட்டார். ஏன்னா அவர் வந்து சமாதி நிலை அடையல, சமாதி நிலையை உடம்பியே வந்து பிரபஞ்சத்தோட கரைச்சிட்டாரு. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு கிரேட் ஒரு டூலை யூஸ் பண்ணி, அன்புன்ற டூலை யூஸ் பண்ணி, நன்றி உணர்வுன்ற டூலை யூஸ் பண்ணி இது எல்லாமே வந்து சாதிச்சிட்டாரு. அது மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுத்தாரு. ஆனால் அந்த டைமில் வந்து அது கற்றுக்கிறதுக்கு யாரும் அந்த முன் வரலை. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அந்த நன்றி உணர்வோடவும் அன்புடனே இருந்து இந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுங்க. இது வந்து இந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட் பண்ண நீங்கள் அந்த தியான பயிற்சியும், அதாவது க திதிகா யோகா பயிற்சியும், அப்புறம் சாம்பை முத்ரா யூஸ் பண்ணி பண்ணுற பயிற்சியும் பண்ண சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மூளையில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாத இடத்துக்குலாம் வந்து அந்த ஒரு அப்போ நெகட்டிவ் வேவ்ஸ் போகும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபரிதமான உணவு வரும். என்ன சொல்கிறது, பரவசமான ஒரு உணவு கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் அது வந்து நீங்கள் அதில் நீவி நீடிச்சு நீ நினைக்கணும்னா அன்புணர்வோடும் நன்றி உணர்வோடும் நீங்கள் வந்து எப்பவுமே இருக்கணும். அப்போ தான் இந்த பீனல் வந்து எப்பவுமே உங்களுக்கு ஆக்டிவேட்டாக இருக்கும். அது இல்லாமல் அது பீனல் வந்து ஒரு ஆன் ஆண்டனா மாதிரி தான், பிரபஞ்சத்துக்கிட்டே இருக்கிற பேராற்றல் தான். அதுதான் நம்மளுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் எப்பவுமே ஆக்டிவேட்டில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த இருக்கிற பரவச உணவு வந்து சொல்ல வார்த்தைங்களோட சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் வந்து இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணி ஆக்டிவேட் பண்ணால் தான் உங்களுக்கு அது வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் எதுக்காகவுமே கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா வந்து இந்த பிரபஞ்சத்தோட சூட்சமம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். உங்களுக்கு தேவையாத நீங்கள் இதை எது வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் அந்த டைமில் உங்களுக்கு எதுவுமே தேவையும் படாது. ஏன்னா எல்லாத்துக்கு மேலே இந்த பக்கம் போயிடும். ஸோ நம்ம எதுக்காக வந்தோம், இந்த மனித பிறவி எடுத்தோன்ற ஒரு இது வந்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. தெரிஞ்சு அதற்காக என்ன பண்ணால் நம்ம வந்து மேன்மை நிலை அடையலான்ற வழியை நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஓகே அன்பர்களே, நாம் இதுவரை அனைத்து முக்கியமான எட்டு சக்கரங்களை பற்றி பார்த்தோம். இனி எல்லாத்தையுமே வந்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியமான மன ஆரோக்கியமான பிரபஞ்ச சக்தி பெற்ற அமிர்தமான வாழ்க்கையை வாழ இன்றே வந்து முயற்சி செய்யுங்க. மீண்டும் சித்தர்களின் பாடல்களை பற்றி அவற்றின் விளக்கங்களை பற்றி வரும் பதிவுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.